Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து வேகமா மீனா அவர் தனியா கூட்டிட்டு போய் பேசுறாரு. மீனா, எனக்கு தெரிஞ்சு போச்சு மீனா, நீ ஏன் இப்படி பேய் அடிச்ச மாதிரி இருக்கேன்னு. மீனா திருட்டு மொழி முழிக்கிறாங்க. ஏ என்ன தெரிஞ்சு போச்சு? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. அட மீனா, முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு? நீ என்கிட்ட எதுக்காக மறைக்கிற? எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் மீனா, நீ தைரியமா இரு அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. என்ன சொல்றாரு இவரு? இவருக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை என்கிட்ட போட்டு வாங்கலான்னு பாக்குறாரோ அப்படின்னு மீனா யோசிக்கும் போது முத்து சொல்றாரு, பாட்டி ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து தான் நீ இப்படி பயத்தோட இருக்கிறேன்னு நினைச்சேன். ஆனா அதை தாண்டி மேற்கொண்டு எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு மீனா, அதுவும் ஆதாரத்தோட. மீனா மரண பயத்துல முத்துவ பாக்குறாங்க. மீனா, நீ அந்த குளத்துக்கு தண்ணி எடுக்க போனதுக்கு அப்புறம் தான் நீ இப்படி பேயடிச்ச மாதிரி இருக்கிற அப்படின்னு முத்து சொன்ன உடனேயே மீனா படக்குன்னு முத்துவோட முகத்தை திரும்பி பாக்குறாங்க. என்ன மீனா அப்படி பாக்குற? இரு இரு, நீ குளத்து பக்கத்துல அங்க நீ கிறிஷ் பாட்டிய பாத்திருக்கிற, கூடவே கிறிஷையும் பாத்திருக்கிற, அப்புறம் அந்த பொண்ணு மகேஸ்வரி அதையும் நீ பாத்திருக்கிற அப்படின்னு முத்து மீனாக்கு மறுபடி ஒரு அதிர்ச்சியை கொடுக்கறாரு. இப்போ மீனா ஐயோ இவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்க போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு, ஏங்க உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு மீனா கேக்கும்போது, மீனா மீனா பொறு பொறு, அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒண்ணு கேக்குறேன். அங்க கிறிஷ் பாட்டி அவங்க வீட்டுக்காரருக்கு தெவசத்துக்கு பூஜை பண்ணணும்னு அங்க வந்திருக்கிறாங்க. அந்த குளத்துக்கு நீயும் தண்ணி எடுக்க போன, அப்ப நீ அவங்கள பாத்திருக்கிற சரியா? மீனா வச்ச கண்ணு வாங்காம மரண பயத்தோட முத்துவையே பாத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன மீனா, நான் சொல்றது சரிதானே அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. என்ன இவரு நேர்ல வந்து பார்த்தது மாதிரி அப்படியே எல்லாத்தையும் சொல்றாரு. ஆ ஆமாங்க, அவங்க அங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க என்னைய பாத்துட்டாங்க அப்படின்னு மீனா சொல்லும் போது, இரு இரு மீனா, மிச்சத்தையும் நானே சொல்றேன். அங்க கிறிஷ் பாட்டி, கிறிஷ், அந்த மகேஸ்வரி, அதுக்கப்புறம் கிறிஷ் பாட்டியோட தங்கச்சி, இவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க. மீனா பதட்டத்தோடயே, ஆமாங்க, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? அட என்ன மீனா, அதான் உன் முகமே எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருச்சே. அந்த குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே உன் முகமே சரியில்லை, அதான் அந்த குளத்துல ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு ஊர்ல இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அன்னைக்கு அங்க என்ன நடந்துச்சுன்னு நான் கேட்டேன். அன்னைக்குன்னு யாரோ திதி கொடுக்க வந்தாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதே சமயத்துல நானும் கிறிஷ் பாட்டிய சந்திக்கும் போது அவங்களும் அவங்க கணவருக்கு திதி கொடுக்கறதுக்காக வந்தோம்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளவுதான் அப்படின்னு முத்து சொல்றாரு. அங்கதான் உனக்கும் அவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. கிறிஷ் பாட்டி கிட்ட கிறிஷோட அம்மா வரலையா அப்படின்னு கேட்டேன். அவங்க அதுக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சலு, அதனால வர முடியல அப்படின்னு பச்சை என்கிட்ட போய் சொன்னாங்க. ஏன்னா விசாரிக்க போன என் ஃப்ரெண்ட்ஸ் கிறிஷோட அம்மா வந்ததாகவும் கிறிஷோட அம்மா தான் அவங்க அப்பாவுக்கு திதி கொடுத்ததாகவும் அந்த ஐயர்கிட்ட விசாரிச்சு என்கிட்ட சொன்னாங்களே. மீனா முழிக்கிறாங்க. என்ன மீனா இப்படி முழிக்கிற? இதோ கூப்பிடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி முத்து முத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாரு. அவங்களும் வந்து மீனா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. கையில ரோஹிணியோட அப்பா போட்டோவை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல மீனா, கிறிஷ் பாட்டிய நம்ம பாட்டி வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வரும்போது அவங்க கிட்ட நீ பேசவே இல்லையே, கிறிஷ் கூடவும் நீ பேசல. இதுல இருந்தே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, குளத்துக்கு போன உனக்கும் அங்க திதி கொடுத்துட்டு இருந்த கிறிஷோட பாட்டிக்கும் நடுவுல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு. இப்ப சொல்லு மீனா, அதான் கிறிஷோட அம்மா அந்த கல்யாணி, அவங்கள நீ பாத்தியில, அது என்ன சொல்லுச்சு? நீ அந்த பொண்ண நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டியா? அதுக்கு அந்த பொண்ணு உன்னை ஏதாவது சொல்லுச்சா? கிறிஷ் பாட்டி என்கிட்ட எதுக்கு அவங்க பொண்ணு வரலன்னு பொய் சொல்லுச்சு அப்படின்னு முத்து மீனாவுக்கு கிடுக்குப்புடி கேள்வி எல்லாம் கேக்குறாரு. இப்ப மீனாவால முத்து முன்னாடி பொய்ய மறைக்க முடியல. மீனா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட ஒரு உண்மைய மறைச்சிட்டேன், எனக்கு வேற வழியே தெரியல. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுன்னு தெரியாம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பித்து புடிச்ச மாதிரி அழுகவும் முடியாம கோவப்படவும் முடியாம ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மீனா என்ன சொல்ற மீனா? எந்த உண்மையை மறைச்ச? கிறிஷ் பாட்டி என்ன பண்ணாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே மீனா. இப்போ மீனா இதுக்கு மேலையும் இவர்கிட்ட எதையும் நம்மளால மறைக்க முடியாது அப்படின்னு மீனா தான் மனசுக்குள்ள இருந்த ரோஹிணிய பத்திய எல்லா ரகசியத்தையும் முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. இப்ப சொல்லுங்க நான் என்ன பண்றது அப்படின்னு மீனா அழுகுறாங்க. இத கேட்ட முத்துக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏறுது. அடி பாவி பார்லருமா, எவ்வளவு பெரிய வேலையை பார்த்து வச்சிருக்கிற, இது ஏதோ ஒரு பொய்ய மறைக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இவ்வளவு பெரிய வேலையை பார்த்து வச்சிருக்குன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல மீனா. பாவம் மனோஜ், அவனை எந்த அளவுக்கு ஏமாத்தி இருக்கு இந்த பார்லருமா, எத்தனை பொய் சொல்லிருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சும் அப்பா அதை மன்னிச்சு தான் பொண்ணு மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்திருக்கு அப்படின்னு முத்து கோவப்பட்டு கொந்தளிக்கிறாரு. மீனா அழுகுறாங்க. என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழியே தெரியலங்க அப்படின்னு மீனா மறுபடியும் அழுகுறாங்க. அட என்ன மீனா, நீ எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க? இதுதானே உன்னோட குணமே. உன் மேல தப்பில்ல மீனா, ஆனா நீ உன்னை திருத்திக்கணும் மீனா. இப்படி வெள்ளந்தியா இருக்க கூடாது மீனா. உன்னோட வீக்னஸ் பாயிண்ட அந்த பார்லரமா சரியா பயன்படுத்தி இருக்கு. இவ்வளவு பெரிய போர்ஜரி பண்ண துணிஞ்ச அது இப்ப உன்னை ஆஃப் பண்றதுக்காக மறுபடியும் பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கு. நீ இத வெளியில சொன்னா நானும் கிருஷ்ணன் செத்து போயிடுவோம் அப்படின்னு நீயும் மனசு இலகி பொய்ய மறைச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் சும்மா விடக்கூடாது மீனா. இவ்வளவு தூரம் அது வேலையை பார்த்திருக்கு அப்படின்னா எனக்கு என்னென்னமோ தோணுது மீனா. நமக்கு எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு. என்னோட வண்டி ஆக்சிடென்ட் ஆனது, அத்தையோட பூக்கடைய தூக்குனது, இவ்வளவு ஏன் நம்ம வீட்டு வாசல்ல வச்சிருந்த உன்னோட பூக்கடைய தூக்குனது, இன்னும் என்னென்னமோ பிரச்சனை. இதுக்கு எல்லாத்துக்குமே பின்னாடி இந்த பார்லரமா தான் இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது மீனா. நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி மீனாவை அனுப்பிட்டு முத்து ஒரு சின்ன வேலை இருக்குன்னு சிட்டியோட ஆபீஸ்க்கு போய் அங்க இருக்க அவங்களோட அடியாள்களை புடிச்சு அடிச்சு விசாரிக்கும் போது கார் சாவியை எடுத்து கொடுத்ததே ரோஹிணி தான் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாரு. இது ஒண்ணு போதும் அப்படின்னு முத்து கோவத்தோட வீட்டுக்கு வராரு. மீனா கிட்ட போய், மீனா நம்ம சந்தேகப்பட்டது சரிதான் மீனா, என்னோட கார் சாவியை எடுத்து இந்த பார்லர் அம்மா தான் சிட்டி கிட்ட கொடுத்திருக்கு.
அதனால்தான் என் கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இத கேட்ட மீனாவுக்கு செம்ம ஆத்திரம் வருது இப்போ. அடச்ச, இந்த கேடு கெட்டவளுக்காகவா நான் உதவி பண்ணேன்? இவ சொன்னான்னு இவ கூட சேர்ந்து இவளோட பொய்ய நானும் மறைச்சு பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கனே. மீனாவும் கொள்ள வெறியில இருக்காங்க. அதே நேரம் வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை, விஜயா, ரவி, ஸ்ருதி எல்லாரும் வந்துடுறாங்க. மீனாவும் முத்துவும் ரோஹிணிக்காக கோவத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மனோஜும் ரோஹிணியும் உள்ள வராங்க. வந்த உடனே மீனா வேகமா போய் ரோஹிணியோட தலைமுடியை புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து கண்ணத்துல பலார் பலார்னு விடுறாங்க. இத பாக்குற மத்தவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. விஜயாவும் மனோஜும் மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. முத்து கோவப்பட்டு, அவளை எதுக்கு திட்டுறீங்க? அவ எல்லாம் சரியா தான் செஞ்சிட்டு இருக்கா. டேய் உள்ளவாடா அப்படின்னு சிட்டியோட அடியால கூப்பிடுறாங்க. வந்து, டேய் சொல்லு. ஆமா சார், முத்துவோட கார் சாவிய இந்த ரோஹிணி மேடம் தான் எங்கள்கிட்ட எடுத்து கொடுத்தாங்க. நாங்க தான் முத்துவோட கார்ல இருக்க பிரேக் ஆயில கட் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். போதும் போதும், இதுக்கு மேல போதும் அப்படின்னு முத்து நிறுத்திடுறாரு. பாத்தியாப்பா, என் கார் சாவிய வீட்டுல இருந்து திருடி சிட்டி கிட்ட கொடுத்து ஆக்சிடென்ட் பண்ண சொல்லிருக்கு, அது மட்டுமா அப்படின்னு சொல்லி, டேய் நீ வாடா பா, இவன் நம்ம ஊர்க்காரன் தான்ப்பா, பாட்டி ஊர்க்காரன்பா, நான் தான் அங்க இருந்து வர வச்சேன். கோயில்ல நாம பூஜைக்கு போயிருக்கும் போது குளத்தங்கர பக்கம் யாரோ திதி கொடுத்தாங்களாம். திதி கொடுத்தவங்க போட்டோவை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்களாம். ஐயர் கிட்ட இருந்து அந்த போட்டோவை வாங்கிட்டு வந்திருக்காங்க, காமிடா அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த போட்டோவை முத்துவோட ஃப்ரெண்டு காமிக்கிறாரு. விஜயா வீட்டுல இருக்க எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. விஜயா கேக்குறாங்க, ஏய் ரோஹிணி, இது உங்க அப்பா போட்டோ மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொன்னா, மா இப்பதாம்மா நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க, இது பார்லர் அம்மாவோட அப்பா போட்டோவே தான். இதுக்கு திதி கொடுக்கறதுக்காக இந்த போட்டோல இருக்கவரோட பொண்டாட்டி, பேரன், பொண்ணு எல்லாரும் வந்தாங்களாம் அப்படின்னு ஐயர்கிட்ட நம்ம ஆளுங்க விசாரிச்சு சொல்லிட்டாங்க. பார்லரம்மா, இப்ப மீனா எதுக்கு அடிக்கிறான்னு புரியுதா? டேய் எனக்கு ஒண்ணுமே புரியல, சொல்லுடா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. டேய் இன்னுமாடா புரியல, படிச்ச முட்டாளே, இது பார்லர் அம்மாவோட அப்பா போட்டோனா இந்த அப்பாவுக்குரிய பொண்டாட்டி யாரா, பேரன் யாரு? கிருஷ்ணன் ஒரு பையன் நம்ம வீட்டுக்கு வருவானே, அவன் தான் இந்த போட்டோல இருக்கவரோட பேரன். அந்த பாட்டி இருக்காங்களே அவங்க தான் இந்த போட்டோல இருக்கவரோட மனைவி. இப்ப சரியா சொல்லியிருக்கனா மா, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், இந்த முட்டா பயலுக்கு புரியாது அப்படின்னு சொன்ன உடனேயே விஜயாவும் மனோஜும் அதிர்ச்சியோட ரோஹிணிய திரும்பி பாக்குறாங்க. அண்ணாமலை படக்குன்னு எந்திரிக்கிறாரு. இப்படித்தான் போலாம். ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.